Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் மார்னிங் எழுந்ததுமே சூப்பராக வந்து தக்காளி சாம்பார் ரெடி பண்ணது வந்து தேவையான வெங்காயம், அப்புறம் வந்து பூண்டு, அப்புறம் பச்சை மிளகாய் எல்லாரும் எல்லாத்தையுமே வந்து பொடியாக நறுக்கி குக்கரில் போட்டாச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் தக்காளியை வந்து பொடி பொடி துண்டாக நறுக்கி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது கூட வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் அப்புறம் போட்டுருங்க. அப்புறம் வந்து லைட்டாக தேவையான அளவு உப்பு, அதுக்கு தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி நம்ம வந்து ஸ்டவ்வில் வந்து நம்ம வந்து குக்கரை வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு பக்கம் வந்து வெந்நி கொதிச்சுட்டே இருக்குது. ஒரு பக்கம் வந்து அந்த காய்கறிகள் வந்து தக்காளி எல்லாம் வந்து குக்கரில் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நேற்று கழுவின பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம வந்து பாத்திர ஸ்டாண்டில் வந்து அடுக்கி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து நான் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தான் பண்ண போகிறேன். அதனால் வந்து இட்லி வந்து வீத்தி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இப்போ வந்து காய்கறியெல்லாம் வெந்தாச்சு. அதை வந்து நல்லா வந்து மசிச்சு அது கூட வந்து கொஞ்சம் எடுத்து வச்ச இட்லி மாவை போட்டு அதை கலக்கி இப்போ சூப்பராக க அந்த தக்காளி சாம்பாரை கடுத்து அடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக வந்து இட்லியும் அப்புறம் வந்து தக்காளி சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து நெக்ஸ்ட் வந்து இன்னும் வந்து சிறு பயிரை வந்து துவர வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் சிறு பயிரை வந்து குக்கரில் வந்து மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து அதுக்கு தேவையான அளவு வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பக்கம் வந்து இந்த சிறுபயிறு துவரமும் ஒரு பக்கம் வந்து பப்பட துவரமும் வைக்க போகிறேன். இப்போ வந்து ஒரு ஃபேனில் வந்து ரெண்டு இதுலேயும் வந்து கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு வதக்கினதும் அப்புறம் வந்து வெங்காயம் வதக்கினதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து வேக வச்சு எடுத்து சிறு பயிரையும் நம்ம வந்து பப்படம் வந்து பொரித்து எடுத்து நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம். அதையும் போட்டு கிண்டி அதுக்கு தேவையான மசாலா கொஞ்சம் வந்து தேங்காய் துருவல், கொஞ்சம் வந்து பச்சை மிளகாய், பூண்டு, அப்புறம் வந்து ஜீரகம், கொஞ்சம் மஞ்சள் போட்டு சதைச்சி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நம்ம வந்து ரெடி பண்ண சூப்பரான வந்து பப்பட துவரமும் சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து சிறுபயிறு துவரமும் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் வந்து இன்னும் ரசம் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ரசத்தும் ரசமும் வந்து ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்குது. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து சாதம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்னும் வந்து முட்டை வந்து இந்த வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து இன்னும் வந்து இன்னுள்ள ஒர்க்கு மார்னிங் ஒர்க் வந்து நடந்துகிட்டே இருக்குது. அப்புறம் வந்து என்னுடைய சேனலில் வந்து நிறைய சிறு கதைகள், அப்புறம் வந்து நிறைய வந்து தொடர்கதைகள், குட்டி கதைகள், அப்புறம் வந்து நிறைய டிப்ஸ் எல்லாம் வந்து நான் வந்து என்னுடைய ஓன் இதில் வந்து நடந்த அனுபவத்தை தான் வந்து நிறைய டிப்ஸ் தான் போட்டுறேன்.
என்னத்தை செய்துச்சு?
இது போலவங்க அந்த டிப்ஸை பார்த்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நிறைய சிறுகதைகள், தொடர்கதைகள் எல்லாம் வந்து நான் வந்து என்னுடைய கற்பனையில் வந்து நானே ஓனாக போடிய சிறுகதைகள் எப்படி இருக்குன்னு வந்து நீங்கள் படிச்சுட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நம்ம வந்து இன்னும் வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு சூப்பராக வந்து ஒரு தக்காளி ரசம், அப்புறம் வந்து சூப்பராக வந்து சிறுபயிர் வந்து துவர வச்சுருக்கேன். அப்புறம் சூப்பராக வந்து ஒரு பப்படம் வந்து துவரம் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து சாதம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு டைம் என்னுடைய சேனலை பார்க்கதா இருந்தால் மறக்காமல் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.